திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுக்குரிய அபிஷேக திரவியங்கள் இவை இவை என்றும் அவற்றை இன்ன வரிசைப்படி இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும் என்றும் சிவாகமங்கள் விதிகள் வகுத்து அருளுகின்றன. கீழ்க்கண்ட வரிசையில் 25 அபிஷேக திரவியங்களை பயன்படுத்த வேண்டும். சந்தனாதி தைலம், அதாவது வாசனை பொருந்திய எள் எண்ணெய், மாப்பொடி, நெல்லி முள்ளிப்பொடி, மஞ்சள் பொடி, ஜல திரவியம், பஞ்சகவ்யம், பஞ்சாமிர்தம், பசுவின் நெய், பசுவின் பால், பசுவின் தயிர், தேன், கரும்புச்சாறு, சர்க்கரை, பழ வகைகள், பழங்களின் சாறு, இளநீர், அன்னம், சந்தனம், ஸ்னபன கும்பம், பத்ரோதகம், அதாவது வில்வபத்திரம் இட்ட நீர், தாராபிஷேகம், சகஸ்ரதாரை, சிருங்கோதகம், அதாவது பசுவின் கொம்பிலே நீரிட்டு அபிஷேகித்தல், ரத்னோதகம் பொன் ஆபரணம் இட்ட நீர், குஷோதகம் அதாவது தர்பையிட்ட நீர், விசேஷ அர்க்கியத்தால் அபிஷேகம். பழங்களின் சாறை அடுத்து விபூதி அபிஷேகம் செய்வதும் உள்ளது. சைவ ஆகமங்கள் ஓர் அறிமுகம் என்னும் நூலில் டாக்டர் எஸ்.பி சபாரத்னம் சிவாச்சாரியார் அவர்கள் அருளியதிலிருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.